بسم الله الرحمن الرحيم. அல்ஹம்துலில்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பான கவிதைகளை இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடியதை நாம் பார்த்து வந்திருக்கின்றோம். இன்று மூன்றாவது பிரிவு. முதலாவது பிரிவில் இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்களிடத்திலேயே அவங்க கேட்கிற மாதிரி ரசூலுல்லாவை சுத்தி வளைச்சு அவங்க பேசி பாடியிருந்தாங்க. ரெண்டாவது பாட்டுல நப்சு ரீதியான சில விஷயங்களை எடுத்து சொல்லி ரசூலுல்லாஹ்வின் மீது அன்பு வைப்பதை விட்டும் அவர்களுடைய நப்சு அவர்களை தடுப்பதையும் நரைமுடி போன்ற விஷயங்களை அவர்கள் குத்தி காண்பிப்பதை போன்று அவர்கள் சொன்னார்கள். பல படிப்பினைகளை அதிலே நமக்கு தந்தார்கள். மூன்றாவது பிரிவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் புகழை குறித்த பல விஷயங்களை நமக்கு இங்க சொல்லி தர்றாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ظلمت சுன்னத மன் அஹ்யம் வலாம இலா அனிஷ்தகத் கதமாஹு துர்ர மின் வரமி. ظلمت நான் அநியாயம் இழைத்து விட்டேன், சுன்னத சுன்னத்திற்கு வழிமுறைக்கு, மன் அஹய்ய வலாம மன் யார், அஹய்யா அஹய்ய உயிர்ப்பித்தாரோ, அவ்வலாம இரவை யார் உயிர்ப்பித்தாரோ அவருடைய சுன்னத்திற்கு நான் அநியாயம் செய்து விட்டேன். வலம்து சுன்னத மன் அஹய்ய வலாம யார் இரவை உயிர்ப்பித்தாரோ அத்தகையவருடைய அந்த சுன்னத்திற்கு நான் அநியாயம் செய்து விட்டேன். ரசூலுல்லாஹ் இரவு ஃபுல்லு வணங்குனாங்க இல்லையா, அவங்களுடைய சுன்னத்திற்கு நான் அநியாயம் செய்து விட்டேன்னு சொல்றாங்க. எது வரையிலும் என்றால் இலா வரையிலும், அனிஸ்தகத் அன் இஸ்தகத் அவரிடத்திலே முறையிடுகின்ற வரை, முறையிடும் வரை, இஸ்தகத் அப்படின்னா முறையிடுவது, கதமாகு அவருடைய இரண்டு கால்களும் இரண்டு பாதங்களும் அவரிடத்திலே முறையிட்டனவே அது வரையிலும். எப்படி முறையிட்டது? அல்துர்ர இடையூறின் காரணமாக, மின் வரமி வரம் அப்படின்னா வீக்கம், கால் அப்படி வீங்கி அந்த வீக்கத்தின் காரணமாக, வீக்கத்திலிருந்து உண்டாகக்கூடிய இடையூறின் காரணமாக அவருடைய இரண்டு பாதங்களும் அவரிடத்திலே முறையிடுகின்ற வரை இரவை முழுவதையும் அவர் உயிர்ப்பித்தாரே, அத்தகைய எனது நபியினுடைய சுன்னத்திற்கு நான் அநியாயம் செய்து விட்டேனே என்று சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இரவு ஃபுல்லா எந்திரிச்சு தொழுதாங்களே, அவங்க எவ்வளவு வணக்கம் வணந்தாங்க. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ் மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர உங்களுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன் பின் பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று வாக்களித்து விட்டானே, நீங்கள் ஏன் மீண்டும் வணங்குகிறீர்கள் நாயகமே? இப்படி உங்களை நீங்களே வருத்திக்க வேண்டுமா என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்ற அடியானாக இருந்திருக்க கூடாதா, இருக்க கூடாதா என்று பெருமானார் கேட்பார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்படி இரவு முழுவதையும் உயிர்ப்பித்த எனது நாயகத்தினுடைய சுன்னத்திற்கு நான் அநியாயம் செய்து விட்டேனே, நாயகத்தை போன்று எனது கால்கள் வீங்க வீங்க நான் வணங்கவில்லையே என்று இமாம் அவர்கள் வருந்தி கேட்கிறாங்க. அடுத்து பாருங்க, وَشَدَّ مِنْ سَغَبٍ أَحْشَاءَهُ وَطَوَى تَحْتَ الْحِجَارَةِ كَشْحًا مُطْرَفَ الْأَدَمِ. وَشَدَّ இறுக்கி கட்டி வைத்தார்கள், இறுக்கினார்கள். வஷத்த இறுக்கினார்கள், இறுக்கி கட்டி வச்சாங்கன்னு அர்த்தம். மின் சகபின் அவருடைய பசியிலிருந்து, சகபு அப்படின்னா பசி, பசியிலிருந்து, பசியின் காரணமாக இறுக்கினார். அஹஷாஅஹு அவருடைய வயிற்றை இறுக்கினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவ்வளவு பசி, பசி தாங்க முடியாம நிறைய பேர் பசிச்சிச்சு அப்படின்னா கையை வச்சு வயத்தை அமுத்துவாங்க இல்லையா, அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியின் காரணமாக வயிற்றை என்ன பண்ணாங்க, இறுக்கி கட்டினார்கள். வத்தவா மேலும் அவர்கள் சுற்றினார்கள். தஹத்தல் ஹிஜாரத்தி கற்களுக்கு கீழே, தஹத்த அப்படின்னா கீழே, அல் ஹிஜாரத்தி கற்களுக்கு கீழே, கஷ்ஹன் இடுப்பை வைத்து சுத்தினார்கள். கஷ்ஹன் அப்படின்னா இடுப்பு, முத்துரஃப மிருதுவான, மிருதுவான இடுப்பு. எப்படிப்பட்ட மிருதுவான, அல் அதமி தோல், மிருதுவான தோலுடைய இடுப்பு. முத்துரஃபல் அதமி அப்படின்னா மிருதுவான தோல், அதம்னா தோல், முத்துரஃப அப்படின்னா மிருதுவான, மிருதுவான தோலுடைய அந்த இடுப்பினை கற்களுக்கு கீழே வைத்து அவர்கள் சுற்றினார்கள். இடுப்புக்கு மேல என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்களை சுற்றினார்கள் என்று இமாம் அவர்கள் சொல்றாங்க. மிருதுவான தோலுடைய இடுப்பை கற்களுக்கு கீழே வைத்து அவர்கள் சுத்தினார்கள். பசியின் கடுமையின் காரணத்தினால் அவர்களுடைய வயிற்றை அவர்கள் இறுக்கி கட்டினார்கள் என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகழ் யுத்தம் நடக்கின்ற பொழுது ஹஸரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொல்வாங்களாம், யா ரசூலல்லாஹ், இந்த பசி எனக்கு தாங்க முடியல யா ரசூலல்லாஹ். அங்க குழி தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அகழ் யுத்தத்துல அகல் குழி தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து சொல்றாங்க, குழி தோண்ட முடியல, எனக்கு அவ்வளவு பசியின் காரணமாக ரொம்ப கஷ்டமா இருக்குது நாயகம் என்று சொல்ல போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், தல்ஹாவே, நீ வயிற்றுல ரெண்டு கல்ல கட்டி இருக்கேன்னு சொல்லி எனக்கு நீ காமிக்கிற, என்னைய பாருன்னு சொல்லி பெருமானார் தன்னுடைய மேலாடையை அவர்கள் எடுத்து காட்டினார்களாம். மூன்று கற்களை பெருமானாரினுடைய வயிற்றிலே அவர்கள் கட்டி வைத்திருந்தார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, பசியில் இருந்த பொழுதும் கூட இறைவனின் வணக்கத்திற்கு அல்லாஹ்வின் பாதையில் நாம் இருப்பதை விட்டு நாம் விலகிவிடக் கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த இடத்துல எத்தி வைக்கிறாங்க.
அவ்வளவு கஷ்டத்துல இருந்த போதும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, எந்த ஒரு கஷ்டத்தையும் தன்னுடைய தோழர்களிடத்துல அவங்க பகிராம தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி வரும்போது இதுக்கே நீ கஷ்டப்படுறியா, என்னைய பாருன்னு சொல்லி பெருமானார் அதிலும் அவர்கள் படிப்பினையை தான் காட்டினார்கள். அடுத்து பாருங்க 31வது பைத்து, வராவதத்துஹுல் ஜிபாலு ஷும்மு மின் தஹபின் அன் நஃப்ஸிஹி ஃபஅராஹா ஐயமா ஷமமி. வராவதத்துஹு, வராவதத் அழைத்தது, ஹு அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்தது, அவரை அழைத்தது, அல் ஜிபாலு மலை அழைத்தது. எப்படிப்பட்ட மலை? அஷும்மு உயரமான மலைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்பால் அழைத்தது. மின் தஹபின் தங்கத்தினால் ஆன, தங்கத்திலிருந்து தங்கத்தினால் ஆன உயரமான மலைகள் பெருமானாரை அழைத்தது. அன் நப்சிஹி அவரை தன்னுடைய நப்சின் பக்கம் அவராக அழைப்பதை தொட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அந்த மலையை அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மலையை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அழைத்து தான் தங்க மலை. அப்ப ரசூலுல்லாஹ் பாருங்க, அராஹா அவர் காட்டினார், அந்த மலைக்கு காட்டினார். அரா அப்படின்னா காட்டினார், ஹா அந்த மலைக்கு, அந்த மாதிரி உயரமான அந்த மலைக்கு அவர்கள் காட்டினார்கள். ஐயமா ஷமமி, ஐயமா உச்சகட்டத்தை, ஷமமி உயர்வின் உச்சகட்டத்தை, ஷமம் என்றால் உயர்வு, உயர்வின் உச்சகட்டத்தை அந்த மலைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்த பொழுது பெருமானாருக்கு மிக துணையாக இருந்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் பெருமானாரிற்காக தன்னுடைய செல்வங்கள் முழுவதையும் அவர்கள் செலவழித்தார்கள். இந்த இஸ்லாத்திற்காக அவர்கள் செலவழித்ததை போன்று எவரும் செலவழிக்கவில்லை என்கின்ற அளவிற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செலவழித்தாங்க. இருப்பினும் அதுல கொஞ்சம் நபர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருந்தாங்க. அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் செலவுகளை அளித்தாங்க. எவ்வளவோ செலவுகளை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அளிச்சாங்க. ஆனா அதற்கு பிறகும் இஸ்லாத்துல கொஞ்சம் பேரு தான் அவங்க இஸ்லாத்தை ஏற்றிருந்தாங்க. ஆனா இதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. இவங்கள்ட்ட போய் கேட்கவும் முடியாது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்து போயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டு கேட்டு கஷ்டப்படுத்தவும் ரசூலுல்லாஹ்க்கு மனசு விரும்பல, ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்ப மக்காவில் இருக்கக்கூடிய அந்த உயரமான மலைகள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழைச்சிச்சான், நாங்கள் தங்க மலையா மாறிடுறோம், எங்களை வந்து நீங்க எடுத்துக்கங்க நாயகமே என்று பெருமானாரிடத்துல சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்க மறுத்தார்கள் என்கின்ற விஷயம் பெருமானாரே நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அடுத்து பாருங்க, வஅக்கதத் சுஹுதஹு, வஅக்கதத் உறுதிப்படுத்தியது, சுஹுதஹு அவருடைய பற்றற்ற தன்மை உறுதிப்படுத்தியது. ரசூலுல்லாஹ்வுடைய பற்றற்ற தன்மை உறுதிப்படுத்தியது. எதை உறுதிப்படுத்தியது? எதுல உறுதிப்படுத்தியது? ஃபீஹா அந்த செல்வங்களுடைய விஷயத்திலே. ஃபீஹா அப்படின்னா அந்த மலைகளுடைய விஷயங்கள், தங்க மலையினுடைய விஷயத்திலே, செல்வங்களுடைய விஷயத்திலே பெருமானாரினுடைய அந்த பற்றற்ற வாழ்வு உறுதிப்படுத்தியது. லரூரத்துஹு அவருடைய தேவையை உறுதிப்படுத்தியது. ரசூலுல்லா தேவையே இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ்வுடைய பற்றற்ற தன்மை நமக்கு உறுதிப்படுத்தி காமிக்குதுங்கிறாங்க. அக்கதத்து சுஹுதஹு ஃபீஹா லரூரத்துஹு, அந்த செல்வங்களுடைய விஷயங்களிலே அவருடைய பற்றற்ற தன்மை அவருடைய தேவையை உறுதிப்படுத்தியது. எப்படிப்பட்ட தேவை தெரியுமா? இன்ன லரூரத, நிச்சயமாக தேவைகள் எல்லாம் லா தஅது பலனளிக்காது, அலல் ஐசமி மஅசூமின்கள் பாதுகாக்கப்பட்ட நபியின் விஷயத்திலே தேவைகள் என்பது பலனளிக்காது என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. எனக்கும் உங்களுக்கும் தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அந்த தேவையை நம்ம பூர்த்தி செய்வோம். ஏதாவது ஒன்று இடத்துல இருந்து நம்ம பெற்றுக்கொண்டு அந்த தேவையை நம்ம பூர்த்தி செய்வோம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தேவைங்கிறது அதை வந்து என்ன பண்ண முடியாது, ரசூலுல்லாஹினுடைய தேவையை கொண்டு வந்து வச்சு அந்த மலையை வந்து பெறணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சூழ்நிலை ஏற்படாது. ஏன்னா அவர்களுடைய பற்றற்ற தன்மை, இந்த துனியாவின் பக்கத்துல ரசூலுல்லாஹ் என்ன பண்ணல, பற்று வைக்கவே இல்லை, பற்றற்று இருந்தாங்க. அந்த தன்மை துனியாவினுடைய விஷயத்துல அவங்களுடைய தேவையை நிரூபிச்சு காமிச்சிச்சு. அவங்க எந்த தேவையும் துனியாவுல வைக்கல அப்படிங்கிறத, மலைக்கு மேல தங்கமாக இருக்கக்கூடிய உங்க மேல ரசூலுல்லாஹ் எந்த ஒரு தேவையும் வைக்கல, எந்த உங்களை எதையும் ஆசைப்படல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை அந்த பற்றற்ற தன்மை உறுதிப்படுத்தியதுங்கிறாங்க.